காய்ஸ் வணக்கங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒகேனக்கல் அஞ்செட்டி சாலை வந்து முழுமையா துண்டிச்சுட்டாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா ரோடு வரைக்கும் தண்ணி போயிடுச்சுங்க. பஸ்ஸால டூ வீலரால எதுனாலையுமே கடந்து போக முடியாது. இப்போ அந்த பக்கம் ஒரு பஸ் இருக்கு, இந்த பக்கம் ஒரு பஸ் இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா பயணிகள் கொஞ்சம் சிரமத்தோட தான் இருக்காங்க. அந்த சைடு இருந்து இந்த சைடு வந்து எல்லாம் நடந்து வந்து தான் ஏறிட்டு போகணும் அப்படின்றாங்க. இப்போ பஸ் எப்படி போகும்னு தெரியலங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ இதுதான் ரோடு, அந்த அஞ்செட்டி போற ரோடு. ஆனா அந்த ரோடு முழுமே வந்து முழுசா வந்து பாத்தீங்கன்னா தண்ணியால சூழப்பட்டிருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா போக்குவரத்து வந்து அதாவது ஒகேனக்கல் டு அஞ்செட்டி போக்குவரத்து வந்து ஃபுல்லாகவே நிறுத்திட்டாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா தண்ணி 2 லட்சம் கனஅடிக்கு மேலே தண்ணி வருது. அதனால வந்து தார் ரோடு சுமார் வந்து ஒரு 50 மீட்டர் அளவுக்கு தண்ணி வந்து வந்துடுச்சு. அதனால வண்டி போக முடியாத சூழ்நிலை. காரு டூ வீலர்லாம் மாற்று பாதை ஏற்படுத்திக்கிறாங்க. ஆனால் வந்து இதை பேருந்துனால மாற்று பாதை ஏற்படுத்த முடியல.